தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தென்கொரியாவை சேர்ந்த நிறுவனம் Tamil Nadu ல ஆயிரத்தி எழுநூத்தி இருபது கோடி ரூபா முதலீடு செய்ய போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம தோல் இல்லாம நாங்கள் வந்து செருப்பை உற்பத்தி பண்ண போறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் இப்போது என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஆந்திராவில் எங்களுடைய முதலீட்டை பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி எழும். முதலமைச்சர் என்ன பண்றாரு அப்படின்னா, வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போறாரு, போயிட்டு நாங்கள் பலாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டை கொண்டு வந்தோம் அப்படின்னு தற்பெருமையை பேசிக்கிறார். ஆனா சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா கூகுள் நிறுவனம் வந்து தான் இந்தியாவுக்குள்ள ஒரு பெரிய கம்பெனியை நாங்க திறக்க போறோம் அப்படின்னு சொல்லும் போது அது குறிப்பா Tamil Nadu க்குள்ளதான் வரும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்ட சூழல்ல அதுவும் ஆந்திராவுக்கு தான் போனது, வைசாக் அந்த பகுதிக்கு போனது. அப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், சரி இது ஏதோ எதர்ச்சியா ஒன்று ரெண்டு நடந்தா பரவாயில்ல, ஆனா தொடர்ச்சியாக வரக்கூடிய எல்லா நிறுவனங்களும் ஆந்திரா பக்கமே போதே, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம Tamil Nadu ட்டை ஆள்ற முதல்வர் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமீபத்துல ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. ஃபாக்ஸ்கான் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் சமீபத்துல முதலமைச்சரை சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாகவும் அந்த நிறுவனம் பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் Tamil Nadu ல முதலீடு செய்ய போவதாகவும் செய்திகள் வெளியானது. உடனடியாக ஃபாக்ஸ்கான் நிறுவனம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அப்படிலாம் நாங்க எதுவுமே எந்த ஒப்பந்தமும் போடல, நாங்க பதினஞ்சாயிரம் கோடிலாம் Tamil Nadu ல முதலீடு பண்ணல, அது பொய்யாக பரப்பக்கூடிய ஒரு செய்தி அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, எப்பா நாச்சியப்பன் பாத்திர கடையா, ஓ பாத்திர கடையில போயிட்டு கப்பல பேர் எழுதிட்டு வந்துட்டீங்க, அப்ப Tamil Nadu டோட முதலமைச்சர் போய் அந்த முதலீட்டாளர்களை நாங்கள் ஈர்த்து வந்தோம்னு சொன்னதெல்லாம் பொய். ஏன்னா Tamil Nadu முதலமைச்சருக்கு துண்டு சீட்டை பார்க்காம பேச தெரியாது. இந்த லட்சணத்துல தமிழே அவருக்கு தத்துப்புத்து. ஆனா அவர் பேசக்கூடிய ஒரே லாங்குவேஜ் துண்டு சீட்டை பார்க்காம பேசுவார்னா பேரு பெத்த பேரு தாகம் நீர் லேது அப்படின்னு சொல்லி பேப்பர் பார்க்காம பேசுவாரு. அப்படிப்பட்ட முதலமைச்சர் எப்படி ஆங்கிலத்துல போய் பேசி இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம்லாம் போட்டு Tamil Nadu க்குள்ள இழுத்துட்டு வருவார் அப்படின்னு பல கேள்விகள் இருக்கலாம். அதெல்லாம் காரணம் இல்லை. ஆனா மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இப்போது இருக்கக்கூடிய சுவாசுங் அப்படிங்கக்கூடிய அந்த நிறுவனமும் ஏன் Tamil Nadu ட்டை விட்டு வெளியில போறாங்க அப்படின்னா, கமிஷன் பெரிய அளவுல கேட்கப்படுகிறது. இந்த கமிஷனை யார் கேட்கிறா அப்படின்னா, திராவிட மாடல் அம் முதல்வருடைய மருமகன் அவர் தான் சபரீசன். அவரு பெரிய அளவுல கமிஷன் எதிர்பார்ப்பதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்து கொண்டே இருக்குது. அப்போதுதான் நமக்கு ஒரு சந்தேகம் வருது, ஒரு கம்பெனி Tamil Nadu ட்டை விட்டு வெளியே போனா பரவாயில்ல, ஒவ்வொரு கம்பெனியும் முதலீடு செய்ய போறேன்னு சொன்னவங்கலாம் Tamil Nadu ை விட்டு வெளியே போயிட்டு இருக்காங்களே, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம விசாரிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, ஆஹா வந்துட்டாரா மாப்பிள்ளை, மாப்பிள்ளை இல்லாம எப்படிங்க, மாப்பிள்ளை தானங்க எல்லாமே அப்படிங்கக்கூடிய சூழல் தான் Tamil Nadu ல ஓடிட்டு இருக்கு. அந்த மாப்பிள்ளை, அதாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மாப்பிள்ளை, அவர் மருமகன், புரியுதுங்களா, சபரீசன், அவர் என்ன பண்றாரு, எல்லா கம்பெனிக்கிட்டையும் அதிகப்படியான கமிஷனை கேட்பதாக தெரிய வந்திருக்கு. அதனாலதான் இந்த நிறுவனங்கள்லாம் வெளியில போனதாகவும் தகவல் வந்திருக்கு. இதற்கு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், பாஜகவினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலையாக இருக்கட்டும், இப்படி பல தலைவர்கள் வந்து இதுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதுதான் திமுகவினுடைய பொய்யான வாக்குறுதி. திமுக எப்போதுமே என்ன பண்ணும் அப்படின்னா, நான் தாங்க உங்க எல்லாரையும் படிக்க வச்சேன், அதாவது பெரியார் மட்டும் இல்லைன்னா Tamil Nadu ல ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு, நாங்கள் தான் உங்களுக்கு கோமணம் கட்டி விட்டோம், ஜட்டி போட்டு விட்டோம், நீங்க இன்னைக்கு ஜாக்கி சட்டி போடுறீங்க தெரியுமா, அந்த ஜாக்கி சட்டிலாம் யாரு, எங்க ஈவேரா மட்டும் இல்லைன்னா அந்த ஜாக்கி சட்டி நீங்க போட முடியாது, நீங்க இன்னைக்கு வாங்கி படிக்கிற ஒவ்வொரு புத்தகமா திமுக இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லி என்னென்னமோ பில்டப் போடுவாங்க. காலைல எந்திரிச்சோன்னா பல்லு விளக்குறீங்களா, அதுக்கு காரணம் யாரு, ஸ்டாலின் தான், அதுக்கு காரணம் யாரு, ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி உருட்டு உருட்டுன்னு உருட்டுவாங்க. அப்படிப்பட்ட உருட்டை தான் இந்த தொழில் முதலீட்டுலையும் உருட்டுறாங்க. அப்ப இந்த தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய டிஆர்பி ராஜா அவரு ஒருபடி மேல போய் தான் பதவியை தக்க வச்சுக்க என்ன வேணாலும் பண்ணுவாரு. அப்படிப்பட்ட டிஆர்பி ராஜா என்ன பண்றாருன்னா, சின்ன முதலீடு ஏதாவது Tamil Nadu க்குள்ள வந்துச்சுன்னா கூட அது பெருசா பில்டப் பண்ணி, நாங்க தாங்க இதை இந்த முதலீட்டை எப்படி கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு வந்தோம் தெரியுமா அப்படின்னு. ஏன்னா பல நாடுகள் அந்த முதலீடே வேணான்னு சொல்லி தூ அதானே இப்போ ரிஜெக்டட் அப்படிம்பாங்களா. ஒரு படத்துல அண்ணன் கவுண்டமணி கூட சொல்லுவார்ல, you are selected, you are selected, I rejected அப்படின்னு. அந்த மாதிரி ரிஜெக்ட் பண்ண கம்பெனிலாம் கொண்டு வந்துருவாங்க இங்க. ஏன்னா இவங்களுக்கு தேவை கமிஷன்ல. அப்படிப்பட்ட ஆளுங்க தான் இவங்க டிஆர்பி ராஜா. அந்த டிஆர்பி ராஜா கிட்ட கேட்கும்போது சொல்றாரு, முதலீடுனா சாதாரணம் கிடையாதுங்க, ஒரு முதலீட்டை நாங்கள் கொண்டு வருவதற்காக அயராது உழைத்து கொண்டு இருக்கோங்கிறான். என்னத்தை உழைச்சாருந்து இல்லையா? ஏன்னா எங்க ஆளுங்க கூட காலையில வேலைக்கு போனா சாயந்தரம் வரைக்கும் ரத்தத்தை வேர்வையா சிந்தி உழைச்சி ஆயிரம் ரூபாய் காசு தான் சம்பாதிக்கிறான். ஆனா அதையும் டாஸ்மாக் கடையில கொடுத்து அவன் வீணா போறான், அது ஒரு பக்கம். அப்படிப்பட்ட உழைப்பையா நீங்க கொடுக்குறீங்க? ஒரு உழைப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. corruption, கலெக்ஷன், கமிஷன், இதுதான். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் இப்ப இந்த தென்கொரியா கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, Tamil Nadu ல முதலீடு பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கக்கூடிய இந்த நேரத்துல, அது மட்டும் இல்லாம அந்த தென்கொரியா கம்பெனி என்ன சொன்னாங்கன்னா, இருபதனாயிரம் பேருக்கு நாங்கள் வேலை தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் திராவிட மாடல் முதலமைச்சர் பெருமையா பேசிக்கிட்டு தப்பட்டம் அடிச்சிட்டு இருந்தாரு. அப்படிப்பட்ட சூழல்ல இன்னைக்கு அந்த கம்பெனி என்ன பண்ணிடுச்சு, இல்ல இல்ல எங்களுக்கு வேணாங்க, நாங்க வந்து ஆந்திரா பக்கமே போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஆந்திராவில் வந்து நிலம் வந்து ரொம்ப குறைவான தொகைக்கு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா இப்ப சென்னை போன்ற நகரங்கள்ல நிலத்தினுடைய தொகை வந்து அதிகமாக இருப்பதாகவும் இதெல்லாம் ஒரு செய்தி அப்படின்னு செய்தியில போட்டாங்க. ஆனா உண்மையான செய்தி என்னன்னா, எல்லாமே விளையாண்டுருக்காரு மாப்பிள்ளை. மாப்பிள்ளை விளையாடாத இடமே இல்லை போல. மாப்பிள்ளை புகுந்து விளையாடுவாப்புல. அதாவது ஒரு பதவியில இருக்கிறவங்க கூட பார்த்து பார்த்து தான் ஆட்டுவான். இந்த அடிக்கடி கருப்பழனியப்பன் சொல்லுவாப்புல, அதாவது கரண்டில எண்ணெய் வச்சிருக்கிறவன் வந்து மெதுவாக தான் ஆட்ட முடியும், இல்லாதவன் எப்படி வேணாலும் ஆட்டலாமாங்களே. அந்த வகையில மாப்பிள்ளை எந்த பதவியில இல்லைனாலும் மாப்பிள்ளை ஆட்டோ ஆட்டோன்னு ஆட்டி எல்லா கம்பெனியும் தெரிச்சு ஓட வச்சிருக்காப்புல. அப்ப நமக்கு என்ன தோணுது? அப்ப திமுக என்பது ஒரு குடும்ப அரசியல் தான், அது எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு பெரிய ஆக்டோபஸ் குடும்பம். அந்த ஆக்டோபஸ் குடும்பம் என்பது தொடர்ச்சியாக இந்த மாதிரி வேலைகளை செஞ்சிட்டு இருக்கு. அதே போல இந்த முதலீட்டாளர்கள்லாம் வராங்க, இவ்வளவு முதலீடுகள் நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொல்லுவது அனைத்துமே பொய் தான். இந்த பொய்யை எத்தனை காலம் தான் இந்த Tamil Nadu மக்களும் இந்த அரசியல்வாதிகளும் நம்பி ஏமாற போறாங்க அப்படின்னு தெரியல. அதனால திமுக என்ன சொன்னாலும் நம்ம நம்பக்கூடாது. ஏன்னா அது பேரே திருட்டு திமுக தான், திருடர்கள் முன்னேற்ற கழகம் தான். இந்த திருடர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா என்ன வேணாலும் பொய் சொல்லுவான். அந்த வகையில இதையும் ஒரு பொய்யா சொல்லி அடிச்சு விட்டாங்க. இன்னைக்கு அந்த நிறுவனமே ஆந்திரா பக்கம் போயிடுச்சு. இன்னும் எத்தனை நிறுவனங்கள் இப்படி போக போகுது அப்படின்னு தெரியல. அதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.